ஒரு ஊரில் கடவுள் பக்தி மிகுந்த அறிவாளி ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாள் காட்டுக்குள் போகும்போது ஒரு நரியை பார்த்தார். அதற்கு இரண்டு கால்களும் இல்லை. அப்போது அவர் மனதில் ஒரு சந்தேகம், இந்த நரிக்கு இரண்டு கால்களுமே இல்லையே, எப்படி வேட்டையாடி தன் பசியை போக்கிக் கொள்ள முடியும் என்று யோசித்து கொண்டே இருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த பக்கமாக ஒரு புலி ஒரு பெரிய மானை அடித்து இழுத்து கொண்டு வந்தது. அதை சாப்பிட ஆரம்பித்து சாப்பிட்டது போக மீதியை அங்கேயே போட்டுவிட்டு போனது. புலி போனதை அறிந்த நரி மெதுவாக நகர்ந்து வந்து மிச்சமிருந்த உணவை திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்து அகன்றது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த அறிவாளி, ரெண்டு காலும் இழந்த ஒரு வயசான நரிக்கே கடவுள் சாப்பாடு போடும் பொழுது தினமும் கோவிலுக்கு போய் அவனை வணங்குகிற நமக்கு சாப்பாடு தராமலா போய்விடுவான்? அதுவும் நமக்கு கடவுள் பக்தி அதிகம் என்று எண்ணினான். அதன் பிறகு அவன் எங்கேயும் போகாமல் கோயிலில் போய் படுத்து கிடந்தான். சாப்பாடே வந்தபாடில்லை. ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயிலில் யாருமே இல்லை. இவர் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்து, கடவுளே, என் பக்தியில் நம்பிக்கை இல்லையா என்று புலம்பினார். அப்போது கடவுள் அவர் முன் தோன்றி, முட்டாளே, நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரியிடம் இல்லை, புலியிடம். புலியைப் போல உழைத்து சாப்பிட்டு மிச்சப்பட்டதை இயலாதவர்களுக்கு தானமாக கொடு என்று சொல்லிவிட்டு மறைந்தார். பாடம் கற்றுக்கொள்வது யாரிடம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும்.